السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله. நம்மையெல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்லோனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எல்லாம் புகழும் உரிதாகட்டுமாக. மேலும் அவனின் நாயகம் நற்குணத்தின் தாயகம் சர்தார் ஆலம் முத்து முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், மேலும் இந்த நல்லொரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைக்க விரும்பிய சமுதாயம் என்பது ஒரு பெரிய போர்பலம் மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஒரு யாராலையும் அடிக்க முடியாத ஒரு சமுதாயத்தையும் உருவாக்க வேண்டும், யாராலையும் தொட முடியாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் நினைத்தது கிடையாது. மாறாக இந்த ஒரு தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தலை சிறந்த ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும் என்று தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒழுக்கம், ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு ஒழுக்கமுள்ள பொறுப்பு உள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். தாய் தந்தையை மதிக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த பந்தங்களை மதிக்கக்கூடிய, தன்னுடைய உற்றார் உறவினர்களை மதிக்கக்கூடிய, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களை பேணி நடக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள் என்பதை நாம் முதலில் விளங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகமான நபர்கள் இந்த ஒரு தீனுல் இஸ்லாம் என்பது ஒரு வழிகேடான ஒரு மார்க்கம், இது வாளால் பரப்பப்பட்டது என்றெல்லாம் அவதூறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம், இந்த ஒரு தீனுல் இஸ்லாம் என்பது இந்த ஒரு தீனுல் இஸ்லாம் என்பது வாளால் பரப்பப்பட்டு பரப்பப்பட்டது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவதூறு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. மாறாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு தீனுல் இஸ்லாத்தை நல்ல சிறந்த ஒரு சமுதாயம் என்று சொன்னார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு தீனுல் இஸ்லாம் என்பது அதிக அதிகமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு தீனுல் இஸ்லாத்தை தீனுல் இஸ்லாத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு சமுதாயம், இந்த தீனுல் இஸ்லாத்தை தலை சிறந்த ஒரு சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஏனென்று சொன்னால், நாம் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். அதிகமான நபர்கள் இந்த ஒரு இந்த ஒரு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு உம்மத்திற்காக இந்த ஒரு உம்மத்திற்காக அதிகமான ஹதீஸ்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். எதற்கு இந்த ஒரு அதிகமான ஹதீஸ்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமான் என்று சொன்னார்கள். பொறுமை என்பது ஈமானின் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் கோபம் கொண்டால் அதை கோபம் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். கணவனா மனைவியிடத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனிடத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளை தன்னுடைய தாயிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய தந்தையிடத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு எந்த ஒரு ஒழுக்கத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை அப்படியே விட்டுவிடாமல் நம்முடைய இமாம்கள் நம்முடைய இமாம்கள் நம்முடைய இமாம்கள் இந்த ஒரு ஹதீஸை நமக்காக தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது புகாரியாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இத்தனை ஹதீஸ்களை நமக்கு நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த ஒரு இந்த ஒரு ஹதீஸை அவர்கள் ஒரு ஹதீஸை எடுப்பதற்கு முன்பதாக அதிகமான நாடுகளை அவர்கள் பயணம் அதிகமான நாடுகளில் அவர்கள் பயணம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகமான கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு அதனை இலகுவாக எடுத்து மற்றவர்களுக்கு நாம் அதை படித்து மற்றவர்களுக்கு நாம் அதை எத்தி வைக்கின்றோம். இதனைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்தான், இந்த ஒரு பேரிடருடைய ஒரு காலத்தில் அதிகமான நபர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது சுனாமி சுனாமி வரும் பொழுது சுனாமி வரும் பொழுது நிலநடுக்கமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வெள்ள வெள்ளமாக இருக்கட்டும், நிலச்சரிவுகளாக இருக்கட்டும், இத்தனை பேரிடர்களுடைய காலத்தில் அதிகமான நபர்கள் தன்னுடைய வாழ்வாதாரங்களை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த ஒரு நேரத்துல அவர்களுக்கு உண்ண உண்ணுவதற்கு உணவு கிடையாது, உடுத்துவதற்கு உடை கிடையாது, அவர்கள் செலவு செய்வதற்கு அவர்களிடத்தில் பணம் என்பது கிடையாது, தன்னுடைய குழந்தைகளுக்கு தேவைகள் பூர்த்தி செய்ய செய்வதற்கு கூட அவர்களிடத்தில் பணம் கிடையாது. அந்த ஒரு நிலையிலும் கூட அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சமுதாயமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய சமுதா சமுதாய மக்கள் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி தான், வடநா வடநாட்டில் ஏற்பட்ட அந்த ஒரு நிலச்சரிவுல ஏகப்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. ஏகப்பட்ட மக்கள் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்தாங்க. அவங்களுக்கு உதவி தன்னால முடிஞ்ச அந்த ஒரு உதவியை செய்யணுன்றதுக்காகவே தன்னால் முடிஞ்ச அந்த ஒரு உதவியை செய்யணுன்றதுக்காக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஜும்மாவுடைய நாள்ல அந்த ஒரு நா அந்த ஒரு நாட்டுக்காக, அந்த ஒரு வடநாட்டுக்காக ஏற்பட்ட அந்த ஒரு ஆபத்துக்காக அவங்களுக்காக வந்து பள்ளியில வந்து வசூல் செய்யப்பட்டு அவங்களுக்காக வந்து வீடுகளும் அவங்களுக்காக வந்து பள்ளிகளும் கட் கட்டி கொடு கொடுத்தாங்க. ஆக இப்படியெல்லாம் நம்முடைய சமுதாயம் வந்து அவ- அவர்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்கு. இதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பினார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை விரும்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னோடு இருந்த அருமை சஹாபாக்களுக்கும் அவர்கள் ஒழுக்கத்தையும் கல்வி அறிவையும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பையும் சஹாபாக்களுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது காரணமாகத்தான் இன்றைய வரைக்கும் அதிகமான முஸ்லீம்கள் அவர்களால் முடிந்த அந்த ஒரு விஷயத்தை மற்றவர்கள் ஆபத்தில் இருக்கும்போது கூட அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பு இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் தான் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் என்பது உலகத்தில் அதிகமான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அதிகமாக ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய, மிஸ்கீன்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் என்பது இருக்கிறது. இதை தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைக்க விரும்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் இதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.